வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல என்னைக்குமே அட்டகாசமான வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில நீங்க ஒரு புத்தம் புதிய 2022 i20 sports ஒரு அருமையான வண்டி நம்மளுடைய லோக்கல் கஸ்டமருக்கு அண்ணனுக்கு அட்வான்ஸ் போட்டாங்க. மன திருப்தியோடையும் மன சந்தோஷத்தோடையும் ஒரு நல்ல வண்டி எடுக்கிற திருப்தி நானும் கொடுக்குறேன், அவங்களும் எடுத்து போறாங்க. அவங்ககிட்டே கேளுங்க. நம்ம என்னைக்கு சொல்றது ஒன்று செய்யறது இல்லைங்க. வண்டி தரத்துல ட்ரிபிள் கார்ஸ் நம்பர் 1 இருக்கும். நிறைய பேர் வாய் சவடால பேசலாம், நம்மகிட்ட வார்த்தையும் சுத்தமா இருக்கும், வண்டி சுத்தமா இருக்கும். நம்பி வரலாம். அதை பத்தி கஸ்டமர்கிட்ட கேளுங்க. அல்ல வண்டி எப்படி இருக்கு?
வண்டி நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, மன திருப்தியாக இருக்கு.
மன திருப்தி, உங்க மனசு பிடிச்சானே எடுக்கிறீங்க.
பிடிச்சி தான் எடுக்கிறேன்.
இதே போல நிறைய பேர் வரலாமா வண்டி எடுக்க?
வண்டி எடுக்க நிறைய நிறைய பேர் வரலாம்.
பாருங்க, இது நான் உங்கள்கிட்ட சொல்லி ரேட்டை குறைச்சல, நல்ல ரேட்டுக்கு பெஸ்டான ரேட்டு கொடுத்து 2022 மாடல் அவங்க மன சந்தோஷத்தோட பாருங்க. பாப்பா பிள்ளையோட சந்தோஷமா எடுத்து போறாங்க. இதே போல அவங்க எல்லா பக்கமும் சந்தோஷமா டூருக்கு போயிட்டு பாய் நல்லா இருக்கு பாய்ன்னு சொல்லிட்டு ரோட்ல சொல்லிட்டு போகணும். அதாங்க நிம்மதிங்க. 10 ரூபா காசு எப்படி சம்பாதிக்கலாம், அவங்க மன சந்தோஷம் தராம பாருங்க. அதாங்க ட்ரிபிள் கார் சொல்றிய நாணயமே. நான் அவங்கள்ட்ட கேளுங்க, அண்ணன் வண்டி எப்படி இருக்கு?
வண்டி சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இனி ஃபுல்லா என்ஜாய் பண்ணுங்க. அண்ணன் எப்படி இருக்கு?
வண்டி சூப்பராக இருக்கு. நான் நினைச்சதோட அதிகமாக இருக்கு.
பாருங்க, இதாங்க வார்த்தைங்க. உண்மையான வார்த்தை மனசுல இருந்து வரணும். நம்ம என்னைக்கும் வீடியோல பாருங்க, நல்ல வண்டி தான் கொடுப்பேன். இந்த தகர டப்பா உடச்சல் ஓட்டை அப்படி வைக்கிற ஒரு நாளைக்கு 10 வண்டி விற்பேங்க. நம்மளோட வியாபாரமே கிடையாது. என்னைக்குமே ட்ரிபிள் காசு நம்பிவாங்க. 250 300 வண்டி வித்திருக்கேன். மாசத்துல 10 வண்டி வித்தாலும் தரமான வண்டி விற்கணும். 100 வண்டி விற்கிறது யாரும் முடியாம இல்லைங்க. உடப்பு வண்டி விற்க மாட்டேன். காயலாங்கடையில எடுத்து வந்து பேஸ்ட் போட்டு ஒட்ட வச்சு விற்க மாட்டேங்க. நல்ல வண்டி எடுக்கிறேன். பாப்பா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா? அப்பா கூட சூப்பரா ஓட்டி விட டூர் போயிட்டு வாங்கண்ணா. ஜம்முன்னு. எப்படிமா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்காம்மா? பாருங்க, பிள்ளைகளோட சந்தோஷம் தாங்க நம்ம சந்தோஷம். சந்தோஷமாயிட்டு போறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது டெய்லி இனி உங்களுக்கு வர வீடியோட இனி போற வீடியோ தான் அதிகமா இருக்கும். நிறைய வண்டி அட்வான்ஸா இருக்கு. இந்த நியூ இயரும் நிறைய ஆஃபர் கொடுக்குறேன். வாங்க நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அண்ணா, இது கரெக்டாக ஏர் மட்டும் செக் பண்ணிக்கிறேன்னா வண்டி எடுத்தோடனே ஸ்பீடாக போகணும்னு நினைக்காதீங்க. இது 1.2 தான், மெதுவாக தான் போகும். ஆனால் வண்டி ஸ்பீடு நல்லா போகும். ஆரம்பத்தில் ஒரு ரன் போகும். ஒரு 4 பேர் சோறு கொடுங்க சந்தோஷமா. நீ கொஞ்சம் உட்காந்துங்கன்னா அந்த அடுத்த வண்டி டெலிவரி கொடுத்து வந்துடுறோம். செகண்ட் வண்டி
என்ன மதிப்பு கொடுக்குறாங்களோ நீங்க சந்தோஷமா சொல்லுங்க, அவ்வளவுதான்.
என்ன சொல்ற, என்ன சொல்றப்ப நீங்க இந்த ஒண்ணு நீ சாப்பிட போற, நான் சாப்பிட போறேன், ரெண்டு ஒண்ணு தான்.
நான் அதான் இவன்ட்ட கேட்டேன்.
இப்ப நான் இப்படியே போயிடுவேன், எதையுமே கட்ட மாட்டேன். ஆமா, அந்த ரெடிக்காக கொடுத்துடலாமா?